தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு நான் என்ன வேணாலும் செய்வேன், கர்த்தர் என்னை கொஞ்சிக் கொண்டே இருப்பார் என்று நினைக்க கூடாது. அது மகா மதியீனமான செயல். அறிவுள்ளவர்கள் செய்கிற செயல் அல்ல. கர்த்தர் நீதி உள்ளவர். நீதிதான் அவருக்கு பிரதானம். அதன் பின்புதான் எல்லா காரியங்களும். நீதிக்கு மிஞ்சி எந்த இரக்கமும் கிருபையும் வந்து விடாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒன்று சாமுவேல் நான்காம் அதிகாரம். இந்த செய்தியில் கர்த்தருடைய கோபம் எப்படிப்பட்டது? கர்த்தர் எல்லோர் மேலும் அன்பாக இருந்து நம்மை பரிசுத்தமாய் வாழ செய்து நல்ல வழியில் நடத்த விரும்புகிறார். ஆனாலும் அவருடைய பொறுமை எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சோதிப்பதே மனிதர்களுக்கு பழக்கமாகிவிட்டது. நாம் அதை தான் செய்கிறோம். கர்த்தாவே, நீர் இவ்வளவு பொறுமையா இருக்கிறீரா? நான் இன்னும் அதிகமாய் அக்கிரமம் செய்வேன். இன்னும் பொறுமையா இருக்கிறீரா? இன்னும் இன்னும் அதிகமாய் செய்கிறேன் பாரும் என்று சொல்வது போல நம்முடைய அக்கிரமம் பெரியதாய் இருக்கிறது, மகா பெரியதாய் இருக்கிறது. அது தொடர்ந்து நம்மிடத்தில் செய்து கொண்டே இருக்கிறோம். இதன் விளைவாக கர்த்தர் அவருடைய பொறுமைக்கும் எல்லை உண்டு. அவர் பாவத்தை பார்க்க கூடாத பரிசுத்த கண்களை உடையவர். அவர் மனிதனுடைய பலவீனங்களின் நிமித்தம், அவனுடைய இயலாமையின் நிமித்தம் இரக்கம் காட்டி கிருபை செய்து சற்று பொறுமையாய் இருக்கிறார். அவர் நம்முடைய பாவம் முழுமை அடைந்தால் ஒழுக்கமற்ற வாழ்க்கை முறை, தனி மனித வாழ்க்கையில் ஒழுக்கம் இல்லை, சமுதாயத்தில் ஒழுக்கம் இல்லை, பரிசுத்தம் இல்லை. இப்படிப்பட்ட அருவருப்பான காரியங்கள் குடும்பத்திலும் தனி மனிதனின் இருதயத்திலும் சமுதாயத்திலும் தேசத்திலும் இருப்பது நிமித்தமே பேரழிவுகள் உண்டாகின்றன. அதற்கு இந்த வேத பகுதி ஒரு சாட்சியாய் இருக்கிறது. இந்த வேத பகுதியில் சாமுவேல் ஐயா தீர்க்கதரிசி என்று இஸ்ரவேலர் எல்லாரும் அறிந்து கொண்டார்கள். கர்த்தர் சாமுவேல் ஐயாவோடு கூட இருந்தார், அவரோடு பேசினார் என்று இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதன், தம் கண்களுக்கு பிரியமான மனிதன் இருந்தால் அந்த மனிதனோடு கூடவே இருக்கிறார். யோசேப்போடு கூட இருந்தார் கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல சாமுவேல் ஐயாவோடும் கர்த்தர் இருந்தார் என்று இந்த அதிகாரத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சாமுவேல் ஐயாவோடு இருந்தார், அதனால் சாமுவேல் ஐயா தீர்க்க தரிசனம் உரைத்தார். இப்படி இருக்கையில் இஸ்ரவேலர்கள் பெலிஸ்தரை நோக்கி யுத்தம் செய்ய போனார்கள். இஸ்ரவேலர்கள் எப்ரோனிலே பாளையம் இறங்கினார்கள், பெலிஸ்தர்கள் ஆப்பெக்கிலே பாளையம் இறங்கினார்கள். இப்படி அவர்களுக்கு யுத்தம் தொடங்கியது. அதாவது இஸ்ரவேலர் கானானுக்குள் பிரவேசிக்க போகும்போது நுழைந்த பொழுது பெலிஸ்தர்களை அவர்கள் முற்றிலும் அழித்து விடாமல் விட்டு விட்டார்கள். அதனால் அவர்கள் நூற்றுக்கணக்கான வருடங்களாக இந்த காலம் வரைக்கும், சாமுவேல் ஐயாவின் காலம் வரைக்கும் அவர்கள் இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் செய்து கொண்டே இருந்தார்கள். யுத்தம் செய்ய தொடங்கினார்கள் பெலிஸ்தருக்கு விரோதமாக. அப்பொழுது யுத்தத்தில் இஸ்ரவேலர்கள் பெலிஸ்தரோடு யுத்தம் செய்ய போனார்கள். அப்பொழுது இஸ்ரவேலர்கள் நாலாயிரம் பேர் வெட்டுண்டு விழுந்தார்கள். அந்த இடத்தில் யுத்தத்தில் இஸ்ரவேலர்கள் அதிகமாய் பாதிக்கப்பட்டார்கள். நாலாயிரம் பேர் இறந்து மடிந்தார்கள். இதை பார்த்ததும் இஸ்ரவேலர்கள் மிகவும் மனம் உடைந்து மனம் வேதனைப்பட்டு இரவு வந்து கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்கிறார்கள். எல்லோரும் கூடி பேசுகிறார்கள், நாம் ஏன் இன்று தோற்று போனோம்? ஏனென்றால் எப்பொழுது யுத்தத்திற்கு போனாலும் இஸ்ரவேலர்கள் எப்பொழுதும் வெற்றி பெற்றுதான் திரும்புவார்கள். இவர்கள் தவறு செய்யாத பட்சத்தில் கொஞ்ச பேர் போவார்கள், மிகப்பெரிய சேனையையே வென்று வருவார்கள். இதுவே பழக்கமாய் இருந்தது. அப்படி இருக்க திடீரென்று இவர்கள் நாலாயிரம் பேர் செத்து விழுந்ததும் இஸ்ரவேலர்கள் மனம் அடைந்து, இது கர்த்தர் நம்மோடு இருக்காததினால் தான் இப்படி நடந்தது என்று அவர்கள் உணர்ந்து கொண்டு உடனே சீலோவுக்கு செய்தி அனுப்பினார்கள். சீலோவுக்கு ஆட்களுக்கு சொல்லி அனுப்பினார்கள், போய் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்பினார்கள். இது யுத்த களத்திலிருந்து இந்த செய்தி போயிற்று. அங்கு ஓப்னியும் பினெகாசும் உடன்படிக்கை பெட்டியின் அருகில் இருந்தார்கள். உடன்படிக்கை பெட்டி யுத்த களத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த இடத்தில் ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். உடன்படிக்கை பெட்டி என்பது எல்லா மனிதரும் தொடக்கூடாது. உடன்படிக்கை பெட்டியை தொடுவதற்கு லேவி கோத்திரத்தை சேர்ந்த ஆசாரியர் தொட வேண்டும். அந்த ஆசாரியர் கோகாத்தின் வம்சத்தாராய் இருக்க வேண்டும். அவர்கள்தான் பனிமுட்டுகளை எடுக்க வேண்டும், உடன்படிக்கை பெட்டியை தொட வேண்டும் என்பது கர்த்தருடைய கட்டளையாய் இருக்கிறது. ஏலி ஆசாரியராய் இருந்தும் அந்த பிள்ளைகள் இருவருமே அக்கிரமமாய் தேவாலயத்திலேயே அவர்கள் அருவருப்பாய் நடந்தார்கள், பாவம் செய்தார்கள், கர்த்தருக்கு விரோதமாய் எழும்பினார்கள். கர்த்தருடைய பலிகளை கர்த்தருக்கு முன்பாக இவர்கள் முந்தி எடுத்து கொண்டார்கள். கர்த்தருக்கு சேர வேண்டிய கொழுப்பை, அந்த பொருட்களை இவர்கள் எடுத்து கொண்டார்கள். இதிலிருந்து கர்த்தருக்கு விரோதமாக இவர்கள் செயல்பட்டார்கள் என்பது தெரிகிறது. இதுதான் பாவத்தின் உச்சக்கட்டம். மனித வாழ்க்கையில் பாவம் என்பது முதலில் ஒரு தனி மனிதனுக்கு உள்ளே லேசாக முளைக்க தோன்றும். இச்சை லேசாக இருக்கும், அதன் மேல் பாவம் முளைக்க தொடங்கும். அந்த பாவம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி அது கடைசியில் கர்த்தருடைய தேவாலயத்தின் காரியத்தில், கர்த்தருடைய காரியத்தில், கர்த்தருடைய ஊழியத்தின் காரியத்தில், கர்த்தருடைய காணிக்கைகளில், கர்த்தருடைய கை கர்த்தருடைய விஷயத்தில் இப்படிப்பட்டவர்கள் கை வைப்பார்கள். அதுவே அவர்களுடைய பாவத்தின் உச்சகட்டமாக இருக்கிறது. என் முதலில் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புவார்கள், கர்த்தருடைய ஊழியர்களுக்கு விரோதமாய் செயல்படுவார்கள். இது அப்படியே வளர்ந்து வளர்ந்து அதனுடைய முடிவாக உச்சகட்டமாக பாவம் கர்த்தருடைய ஆலய காரியங்கள், கர்த்தருடைய பரிசுத்தத்திற்கான காரியங்களில் தொடுவார்கள். இதற்கு ஓப்னியும் பினகாசும் ஆதாரமாய் இருக்கிறார்கள், சாட்சியாய் இருக்கிறார்கள். இவர்கள் செய்ததுதான் அடையாளமாய் இருக்கிறது நமக்கு. இப்படி அவர்கள் பெருகியது அவர்களுடைய முடிவின் காலத்திற்கு அறிகுறியாயிற்று. கர்த்தர் சொன்னபடியே ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஏலிக்கு எச்சரிக்கை கொடுத்தும் இப்படி உன் பிள்ளைகள் அழிய போகிறார்கள் என்று சொல்லியும் ஏலி கூப்பிட்டு சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை. அவர்கள் அடங்காத பிள்ளைகளாய் இருந்தார்கள். அதன் விளைவு இப்பொழுது நடக்கப் போகிறது. இஸ்ரவேலர்கள் நினைத்தார்கள், உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு நாம் யுத்தத்துக்கு போனால் நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்று நினைத்து அவர்கள் யுத்தத்துக்கு போனார்கள். அப்பொழுது அந்த யுத்தத்தில் மகா பயங்கரமான யுத்தம் உண்டாயிற்று. இந்த யுத்தம் துவங்குவதற்கு முன்பாகவே உடன் உடன்படிக்கை பெட்டி வருகிறது. எங்கிருந்து? சீலோவிலிருந்து இவர்கள் யுத்தம் செய்கிற எபிரோன் இடத்திற்கு வருகிறது. இந்த இடத்தில் சற்று கவனிக்க வேண்டும். உடன்படிக்கை பெட்டி வருகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை யார் எடுத்து வந்தார்கள் என்று வேதத்தில் இந்த இடத்தில் கொடுக்கப்படவில்லை. அதை ஓப்னியும் பினகாசும் தான் சுமந்து வந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இவர்கள் இறந்து விட்டார்கள் இங்கு என்று ஆட்கள் வந்து பின்பாக சொல்லுகிறார்கள் இந்த அதிகாரத்தின் முடிவில். அப்படி என்றால் இவர்களுடைய வேலை ஆசாரிய பணிதான். அப்படி இருக்க இவர்களே அந்த பெட்டியை சுமந்திருக்கிறார்கள். உடன்படிக்கை பெட்டியின் அருகில் இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது இந்த வேத பகுதியில். அப்படி இருக்க இவர்கள் பாவமும் செய்துவிட்டு அதே அந்த பாவ கரைகளோடு உடன்படிக்கை பெட்டியை சுமந்திருக்கிறார்கள். அதை எடுத்துக்கொண்டு அவர்கள் வரும்போது வந்திருக்கிறார்கள். இதுதான் நடந்திருக்கலாம். அப்படி இருக்க இவர்கள் உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு வந்ததும் அங்கிருந்த ஜனங்கள், இஸ்ரவேலர்கள் எல்லோரும் கம்பீரமாய் ஆர்ப்பரிக்கிறார்கள். ஏனென்றால் இவர்கள் வெற்றி பெறப் போகிறோம் என்கிற விசுவாசத்தின் அடிப்படையில் சந்தோஷமாக கொண்டாடுகிறார்கள். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி வந்து விட்டது, அதனால் நாம் இன்று வெற்றி பெறுவது நிச்சயம் என்று ஆர்ப்பரிக்கிறார்கள். இந்த ஆர்ப்பரிப்பின் சத்தம் பெலிஸ்தருக்கும் கேட்கிறது. இஸ்ரவேலரின் பாளையத்தில் உடன்படிக்கை பெட்டி வந்ததை கண்ட பெலிஸ்தர்கள் பயந்து இன்னும் அதிகமாய் ஆஹ் புருஷர்களாய் இருங்கள், இன்னும் வீரமாய் யுத்தம் செய்யுங்கள் என்று இன்னும் அதிகமாய் அவர்கள் உற்சாகத்துடன் அதிக கவனத்துடன் யுத்தம் செய்கிறார்கள். இந்த நிலையில் உடன்படிக்கை பெட்டி வந்தது. ஆனால் கர்த்தர் அவர்கள் மத்தியில், இஸ்ரவேல் மத்தியில் இல்லை.
இவர்களுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் கர்த்தர் அந்த இடத்தை விட்டு விலகிவிட்டார். இதை அறியாத இஸ்ரவேலர்கள் யுத்தம் செய்தார்கள். அப்பொழுது அந்த யுத்தத்தில் முப்பதாயிரம் பேர் செத்து மடிந்தார்கள். ஒரு யுத்தம் என்று வரும்போது கர்த்தர் ஏதோ ஒரு பக்கம் சேர்ந்து கொண்டு இன்னொரு தேசத்தாரை அழிப்பதல்ல, அக்கிரமம் செய்த அனைவரையும் அழிக்கிறார். இரண்டு தேசங்களையும் இருக்கிற அக்கிரமத்தை அழிப்பதற்காகவும் அவர்களுடைய மதியீனத்தின் நிமித்தம் அவர்கள் கொண்டிருக்கிற பொல்லாத எண்ணங்களை அழிப்பதற்காகவுமே கர்த்தர் யுத்தங்களை ஏற்படுத்துகிறார் என்று தோன்றுகிறது. இந்த வேத பகுதியை பார்க்கும்போது பெலிஸ்தர்களும் அக்கிரமக்காரர்கள், அவர்களுடைய அக்கிரமம் தீரும்படி அவர்களை அழிக்கிறார். இஸ்ரவேலர்களும் இங்கு அக்கிரமம் செய்தார்கள். இவர்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு நடக்கவில்லை, தேவாலயத்திலேயே அக்கிரமம் செய்திருக்கிறார்கள். அப்படியானால் இவர்களும் அழிக்கப்பட வேண்டியவர்களே. இந்த யுத்தத்தில் முப்பத்தி நாலாயிரம் பேர் சுமார் இஸ்ரவேலர்கள் இறந்திருக்கிறார்கள். அப்படியானால் கர்த்தர் நீதியாய் நியாயம் தீர்க்கிறார், யாருக்கும் பாரபட்சம் பார்க்கிறவர் அல்ல என்பது தெரிகிறது. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் கவனமாக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வழி நடத்துதலை புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு நான் என்ன வேணாலும் செய்வேன், கர்த்தர் என்னை கொஞ்சிக் கொண்டே இருப்பார் என்று நினைக்க கூடாது. அது மகா மதியீனமான செயல், அறிவுள்ளவர்கள் செய்கிற செயல் அல்ல. கர்த்தர் நீதி உள்ளவர், நீதிதான் அவருக்கு பிரதானம். அதன் பின்புதான் எல்லா காரியங்களும். நீதிக்கு மிஞ்சி எந்த இரக்கமும் கிருபையும் வந்து விடாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படியாக அந்த யுத்தம் முடிந்தது. அன்றைய தினம் அந்த யுத்தத்தில் முப்பதாயிரம் பேர் இறந்தார்கள். அதிலிருந்து பென்யமீன் கோத்திரத்து ஒரு மனிதன் அஹ் யுத்த களத்திலிருந்து ஓடி சீலோவிற்கு சென்று ஏலி தாத்தாவிடம் சொல்வதற்கு ஓடுகிறார். அப்படி போகும்போது அங்க ஏலி தாத்தா நின்று கொண்டு, என்ன நடந்தது, ஏதோ சத்தம் கேட்கிறதே, ஊர் ஜனங்கள் எல்லாம் அஹ் வேதனையோடு புலம்புகிறார்கள். அந்த அந்த சத்தம் ஏலி தாத்தாவின் காதுகளில் விழுகிறது. அவருக்கு தொண்ணூத்தி ஆறு வயதாயிருந்தது. அவருடைய கண்கள் மங்கலாய் இருந்தது. அந்த சமயத்தில் இவர் சத்தத்தை கேட்டு என்ன நடந்தது என்று கேட்கிறார். அப்பொழுது பென்யமீன் கோத்திரத்து அந்த மனுஷன் ஓடி வந்து, நான் இப்பொழுதுதான் பாளையத்திலிருந்து வருகிறேன், உடன்படிக்கை பெட்டி பிடிக்கப்பட்டாயிற்று, ஓப்னியும் பினெகாசும் இறந்து விட்டார்கள் என்று ஏலி தாத்தாவிடம் சொல்லுகிறார்கள். இதை கேட்ட ஏலி அவர் உட்கார்ந்திருந்த ஆசனத்திலிருந்து இடறி விழுந்து கீழே விழுந்து அவருடைய பிடரி முறிந்து அந்த இடத்திலேயே அவரும் மரித்து விட்டார். இப்படி மூன்று உயிர்கள், ஏலி தாத்தா மரித்து விட்டார், ஓப்னி பினெகாஸ் அவரும் மரித்து விட்டார். இப்படியாக நடந்தது.
இந்த சமயத்தில் நிறைமாத கர்ப்பிணியாய் ஏலி தாத்தாவின் மருமகள் இருந்தார். நிறைமாத கர்ப்பிணியாய் இருந்திருக்கிறார். அந்த சமயத்தில் இந்த செய்தியை கேட்டதும் உடனே அவருக்கு அந்த அதிர்ச்சி நிமித்தம் பிரசவ வலி வந்து குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பிறந்ததும் அவர் உயிருக்கு போராடத் தொடங்கினார். அந்த சமயத்தில் அந்த வேலைக்கார பெண்கள், அங்கிருந்த உதவிக்கு இருந்த பெண்கள், பயப்படாதே, குழந்தை ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனாலும் அந்த மருமகளோ அதை ஒரு பொருட்டாக பிள்ளையை நினைத்து பார்க்காமல், அவர்களுக்கு பிள்ளையை நினைத்து வருத்தம் இல்லை, உடன்படிக்கை பெட்டியை நினைத்து வேதனைப்பட்டு அந்த நேரத்திலும் தன் வீடு தன் குடும்பம் என்று இல்லாத ஒரு பரிசுத்தமான பெண்ணாய் அவர் இருந்திருக்கிறார். உடன்படிக்கை பெட்டி பிடிக்கப்பட்டது என்று சொன்ன உடனே அதிர்ச்சி அடைந்து கர்த்தருக்காக வைத்திருந்த அந்த பக்தி வைராக்கியத்தின் நிமித்தம் அவர்கள் துடித்திருக்கிறார்கள், பயந்து மிகவும் வேதனைப்பட்டிருக்கிறார்கள். அதனால் குழந்தை பெற்று கொடுத்து விட்டு அவர் இறந்து விட்டார்கள். இறக்கும் சமயத்தில் அந்த குழந்தைக்கு ஈக்கபோத் என்று பெயர் வைத்தார்கள். இப்படி அந்த மருமகளும் இறந்தார்கள். அந்த பெண் இறக்கும் போது கர்த்தருடைய மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று என்று சொல்லி புலம்பி மரித்தார்கள். கர்த்தருடைய மகிமையை இஸ்ரவேல் இழந்தது. அவர்கள் பாவம் செய்தார்கள், கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள், விபச்சார பாவம் செய்தார்கள், விக்கிரக ஆராதனை போன்ற பாவங்களுக்கு இஸ்ரவேலர்கள் இடம் கொடுத்தார்கள். கர்த்தரை மறந்தார்கள். கர்த்தரை மறந்தவர்களின் நிலை இப்படிதான் இருக்கும். இன்றும் இயற்கை பேரழிவுகள் போன்ற காரியங்கள் நடந்துவிட்டால் பலர் கர்த்தரை தூஷிப்பதை கேட்டிருக்கலாம், பார்த்திருக்கலாம். எவ்வளவு மதியீனமான செயல்! மனிதர்கள் செய்கிற அக்கிரமத்தை யார் ஆராய்ந்து பார்ப்பது? எந்தெந்த தேசத்தில் எந்தெந்த இடத்தில் யார் யார் என்னென்ன அக்கிரமம் செய்கிறார்கள், எதனால் கர்த்தர் தருகிறார் நியாய தீர்ப்பு என்று தெரியுமா? இயற்கை பேரழிவுகள் வருகிறதே, ஏன் வருகிறது என்று தெரியுமா? அந்த இடத்தில் என்ன நடந்திருக்கிறது என்று தெரியுமா? தெரியாது. ஆனால் கர்த்தரை தூஷிக்கிறார்கள். மகா பாவம், செய்யக்கூடாது. கர்த்தர் நம்மை காக்கவே விரும்புகிறார். நாம் தான் அவரிடத்திலிருந்து அவரை வேதனைப்படுத்தி அவர் படைத்த பூமியை நாமே அவரை விட்டு அழிக்க நாம் தான் காரணமாயிருக்கிறோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.